Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி வெய்ட்லாஸ் challenge day 4 தான் பார்க்குறோம். இன்றைக்கி மார்னிங் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வெயிட் வந்து செக் பண்ணிக்கலாம். 60 கிலோ பார்த்தீங்கன்னா 50 கிராம். நேற்று வெயிட் சேம் மெயின்டைன் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் ஃபஸ்ட்டாக வந்து நான் என்ன எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொள்ளு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் வந்து ஃபஸ்ட்டாக நான் எடுத்துக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு வாரம் கொள்ளு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம் ப்ளஸ் வந்து லெமன் வாட்ரு ஜிஞ்சர் வந்து அடுத்த வாரம் எடுத்துக்கோங்க. ஃப்ளாக்ஸீடு ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. இப்படி மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி கொதிக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து நான் இப்போது இந்த பொடியை சேர்க்க போகிறேன். கொள்ளு பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூன்றதால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். இப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா வந்து நம்ம திரி திரியாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா வெந்துடும். அப்போ வந்து நம்ம குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு குடிச்சிட்டேன். கொள்ளு குடிச்சிட்டு பசங்களை தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் தான் அவர் வந்து மார்னிங்கும் சீக்கிரம் கிளம்பிட்டார். அதனால் பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் அவரும் வரேன்னு சொல்லியிருக்காரு லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதனால் வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பசங்களை விட்டுட்டு வந்து லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பொரியல், ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் காரக்குழம்பு. பசங்களுக்கு பேக் பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கல, ஏன்னா ரொம்ப அவசரமாக கிளம்புனதால. காரக்குழம்பு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக இருந்தது. பிஞ்சு காயாக சூப்பராக நல்லா இருந்தது டேஸ்ட்டு.
இல்லை காயட்டை எடுத்து வச்சிடும். Bye bye.
அவர் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக உட்காந்து அதுக்கப்புறம் நான் டிஃபன் சாப்பிட ஆரம்பித்தேன். ஒரே ஒரு சப்பாத்தி, வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வச்சதுலேயே கொஞ்சமாக கத்திரிக்காய் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், குடமிளகாய் கிரேவி நைட்டு வச்சது, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். சூப்பராக வயிறு ஃபில்லிங் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 11:30 மணி டைம் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தயிர், உப்பு சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா அடித்து நீங்கள் நல்லா ஆற்றிக்கோங்க. ஃபுல்லாக நிறைய தண்ணி கூட சேர்த்துக்கோங்க.
இந்த மோரில் கருவேப்பிலை அந்த நெல்லிக்காய் வாசனை செம்மையாக இருக்குது. தயிரும் சில்லுன்னு இருக்குது, நெல்லிக்காய் ஜூஸும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததால் சில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த வெயிலுக்கு குடிக்கும்போது.
இந்த மாதிரி மோர் குடிங்க. இனிமேல் வெயில் காலம், மோர், ராகி கூழ், கம்பங்கூழ் இந்த மாதிரி குடிங்க. சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. மதியம் லஞ்ச் என்னென்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி. என்னன்னு சொல்கிறேன், ஏன்னா எனக்கு சாப்பிடவே தோணலை. இப்போ இந்த மோர் குடிச்சிட்டாலே வந்து லஞ்சு சாப்பிடவே எனக்கு தோணலை. அதனால் ரொம்ப சிம்பிளாக சாப்பிட போகிறேன் இன்றைக்கி.
இப்போ பார்த்தீங்கன்னா மோர் குடிச்சிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு கால் வந்தது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா நைக்காலேருந்து நம்ம பார்சல் போட்டிருந்தோம் ஒரு சில ப்ராடக்ட்டு, அதெல்லாம் வந்துடுச்சு நமக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் என்ன பொருள் ஆர்டர் போட்டேன்னா ஃபேஸ் வாஷ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹேர் ஸ்ப்ரே போட்டிருந்தேன். அப்புறம் வேஸ்லின் வந்து மாய்ஸ்சரைசர் இதுதான் போட்டிருந்தேன். மாய்ஸ்சரைசர் எதுக்காகனா கை கால் எல்லாமே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறதுக்காக தான். இது வந்து எப்போவுமே வந்து குளிச்சுட்டு வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப நல்லது. எனக்கு ஃபுல்லாக ட்ரை ஸ்கின்னு, அதனால தான் ஃபேஸ் வாஷும் பார்த்திங்கன்னா வந்து விட்டமின் சி இருக்கிற மாதிரி தான் நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம ஃபேஸ் வந்து கொஞ்சம் கிளியராக வச்சுக்கோம் அப்படின்றதுக்காக. இப்போ லன்ச் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. லன்ச் பார்த்திங்கன்னா வந்து சாமை ரைஸ் தான் என்றைக்குமே பார்த்திங்கன்னா சாமை ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல். ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சதே தான் எனக்கும். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு, ஒரு முட்டை, அது வந்து வச்சு தான் நான் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து முட்டை இல்லைன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன், நான் சாரி. நான் வந்து வீடியோ பார்த்து தான் பேசிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து இது நேற்று சாப்பிட்டது, வெள்ளரிக்காய் வச்சுக்கிட்டேன், சாரி.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், காயோடைய அளவும் சாப்பாட்டுடைய அளவும் ஈவனாக இருக்கும்.
பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம்
சாதம் கம்மியாக தான் இருக்கும், காய் தான் அதிகமாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மதியம் சாப்பாடு சாப்பிட்லாம். லஞ்சு இன்றைக்கி வந்து முட்டை எடுத்துக்கல. அதுக்கு ரீசன் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் முட்டை எடுத்துக்கல. அதுக்கு பதில் வந்து ஈவினிங் வந்து சுண்டல் செய்யலான்னு நினைக்கிறேன். பட் பார்க்கலாம், பசங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுப்பேன். அது வந்து பாசிப்பயிர் சுண்டல் தான், வேணும்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம், ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இதுவே எனக்கு வயிறு ஃபில்லிங்காக தான் இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் போட்டு அப்படியே சாப்பிட்ருவேன் நான் லாஸ்ட்டாக. ஏன்னா இனிமேல் வந்து வெயில் காலம் அதிகமாகிடுச்சு, இனிமேல் கொஞ்சம் வந்து மோர் தயிர் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கணும், கூழ் அந்த மாதிரிலாம். அதனால் ரெகுலர் லைஃப்பில் இனிமேல் கூழும் தயிரும் எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது பீன்ஸ் பொரியல், இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், பாசிப்பயிர் போட்டு சூப்பராக இருக்குது. ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா யார் பேர்? உன் பேரா? ஆ, உன் பேர் ஸ்ரீலங்காவா?
அம்மா.
சரி போ.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலேகா ரெண்டு பேர் இருக்கு.
ம் சரி போ.
காஃபி குடிச்சிட்டு ஜிம்முக்கு போகணும். ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும். ஜிம்முக்கு போகணும்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் வந்து நம்மளுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம் அப்படின்றதால கஷ்டத்தை பார்க்காம ஒரு மணி நேரம் போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். இப்போது காஃபி கொஞ்சமாக தான் நான் வந்து இவ்வளோ அரை கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக எதுக்காக அப்படின்னா மார்னிங்லேருந்து நமக்கு ஈவினிங் வரைக்கும் நான் எதுவுமே வந்து டீயோ காஃபியோ குடிக்கவே இல்லை. அதனால் கொஞ்சமாக குடித்தோம்னா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்றது நாட்டு சக்கரை போட்டு நான் கொஞ்சமாக பால் எடுத்து நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து காஃபி எடுத்துக்கிறேன். ரொம்ப நார்மல் காஃபி மாதிரி எடுத்துக்க மாட்டேன். ஜஸ்ட்டு காஃபி குடித்தோம் அப்படின்ற பேருக்காக எடுத்துப்பேன். சரிங்களா? வாங்க நான் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து என்ன நைட்டுக்கு டின்னர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சு பண்ணலாம்.
ஜிம்மில் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டேன். செம்ம சொட்டிங்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு டின்னருக்கு வந்து சிகப்பு அவுள் தான் வந்து உப்புமா பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது, நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
ஐயா, எனக்கு பிடிச்ச செய்ய போறியா?
ஆமாம்,
நிறைய கொட்டுமா?
ம்
பாக்கெட்டா கொட்டுறேன், முழுசா சாப்பிட்டுருவேன்.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்குது. இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரைஸ் மாதிரி பல பலன்னு வடித்தாச்சு. நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ வானல் சூடு பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். போதும். நான் வந்து இது வந்து பசங்களுக்கும் சேர்த்து செய்கிறதால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்கிறேன். எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு.
எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம்?
இப்போ வந்து
எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம்?
எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வரும். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அப்பயே ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கணும் நம்ம வடிக்கும் போதே. பட் நான் சேர்த்துக்க மறந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அம்மா, ஒன்று இருக்குது பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்போ சுட சுட அவுள் உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க. இந்தா தங்கம், தங்கம் தான்.
என்னது இது? இது நான் போன வாட்டி சாப்பிட்டேன்.
சாப்பிடுங்க. வாங்க, நைட்டு டின்னர் சாப்பிட்லாம். சூப்பரான ஹெல்த்தியான செகப்பரிசி அவளுடைய உப்புமா, செகப்பு அவளுடைய உப்புமா சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
பசங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் கேட்டாங்க. உண்மையாகவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த உப்புமா பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஸ்வீட்டாகவும் செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி போட்டு வெல்லம் போட்டு கொடுத்தாலுமே ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு தரலாம். அது ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. நானும் கொஞ்சம் வயிறு ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டு தான் இன்றைக்கி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாழைப்பழம் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு வாழைப்பழம். ஏன்னா கொஞ்சம் வந்து நம்ம ஈவினிங் டைமில் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஜீரணத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வாழைப்பழம். அதனால் பாப்பா என்ன சொல்கிறான்னா, அம்மா நீ உனக்கு இது போதுமா, இன்னொரு பழம் எடுத்துக்கோ அப்படின்னு ஸ்ரீலேகா தான் வீடியோ எடுக்கிறா சின்ன பாப்பா. அதை தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. உனக்கு இது ஒன்றே போதுமாம்மா, இன்னொன்று கொண்டு வரட்டுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தா. சரி, டிவியோடைய வால்யூம் அதிகமாக இருக்குன்ட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பாப்பா என்ன சொல்கிறான்னா, நீ கொஞ்சமாக தானம்மா உப்புமா சாப்பிட்ட, கை காமிக்கிறா பாருங்க, இவ்வளோ தானம்மா சாப்பிட்ட, இது போதுமாம்மா, இன்னொரு வாழைப்பழம் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அழகாக சொல்லிகிட்டு இருந்தா. இல்லைடா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பார்த்தீங்கன்னா பாய் சொல்கிறாங்க அவங்க பக்கம் வீடியோ திருப்பி. அதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக எப்பவும் போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திரிபலா சூரணம் தான் குடிக்க போகிறோம். சுடுதண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம குடிச்சிட்டு தூங்க வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இதை குடிச்சிட்டு தூங்க போகிறேன். பாய், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நாளைக்கு டயட் என்ன அப்படின்றத நாளைக்கு இன்னும் சூப்பரான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சா என்னுடைய வீடியோஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்போ தான் வந்து உடனே உடனே வீடியோஸ் பார்க்க முடியும், இல்லைனா தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.